அதிகமாக விமர்சனம் செய்யப்பட்டவர் செந்தமிழன் சீமான். இருப்பினும் வெற்றியை நோக்கிய பயணம். இதை குறித்துதான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். செந்தமிழன் சீமான் தான் இந்த நூற்றாண்டில் அதிகமாக விமர்சிக்கப்பட்ட அரசியல் தலைவர்களில் முதன்மையாக இருப்பார். காரணம் என்னவென்றால், சீமான் அவர்களுக்கு எந்த விதமான அரசியல் பின்புலமும் கிடையாது. சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளம் கிடையாது. சீமான் அவர்களுக்கு எந்த விதமான காசு பணமும் அதன் மூலமாக கிடைத்த பவரும் கிடையாது. மாறாக தொடர்ச்சியாக தமிழ் மக்களிடத்தில் கத்தி கத்தியே மாபெரும் கூட்டத்தை உருவாக்கியவர். ஒரு கட்சியை வளர்ப்பதற்கு பிற கட்சிகளெல்லாம் காசு பணத்தை வாரி இறைக்கின்றன. அவர்களிடத்தில் கொள்கை இல்லை, அதனால் காசு பணத்தை வாரி இறைக்கின்றார்கள். ஆனால் கொள்கை கொண்ட ஒருவன் ஒரு மாபெரும் கட்சியை கட்டமைக்க முடியும் என்ற உன்னத உண்மையை தமிழ்நாட்டில் போட்டுடைத்தவர்தான் செந்தமிழன் சீமான். கொள்கையான செயல்பாடுகள் மூலம் கொள்கை உறுதியுடனும் தமிழ்நாட்டு மக்களிடத்தை அணுகிய போது அவர்கள் கொடுத்த பரிசுதான் நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியை வளர்த்தது செந்தமிழன் சீமானை விமர்சித்தவர்கள்தான். நாம் தமிழர் கட்சியை வெற்றி பெற செய்ய வைக்கப் போவதும் செந்தமிழன் சீமானை விமர்சிப்பவர்கள்தான். செந்தமிழன் சீமானை விமர்சிக்க விமர்சிக்க சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் வளர்ந்து கொண்டே இருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதை அறியாத எதிரிகள் தொடர்ச்சியாக சீமானையும் நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாட்டையும் மேலும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர் பெருமக்களையும் விமர்சித்து கொண்டே இருக்கின்றார்கள். அதை பற்றியெல்லாம் அவர்களுக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது. மாறாக விமர்சனங்களை எப்படி உரமாக்குவது, அந்த உரத்தின் மூலம் எப்படி தமிழ் மக்களுடைய உள்ளங்களில் அறமான தமிழை சேர்ப்பது, தமிழ் தேசியத்தை சேர்ப்பது என்ற ஒரே லட்சிய நோக்கோடு தொடர்ச்சியாக அரசியல் பயணத்தில் மேற்கொண்டிருப்பவர்தான் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய உறுப்பினர்களும். வெற்றியோ தோல்வியோ ஒருபோதும் மக்களை அகன்று ஒரு அரசியலை நாம் தமிழர் கட்சி செய்ததே கிடையாது. மக்களிடத்தில்தான் வந்து நிற்கின்றார்கள், மக்களிடத்தில்தான் கட்சியை வளர்ப்பதற்கு நிதியும் கேட்கின்றார்கள், மக்களிடத்தில்தான் வாக்குகளையும் கேட்கின்றார்கள். ஒருபோதும் மக்களை தவிர்த்து நாம் தமிழர் கட்சி அரசியல் செய்ததில்லை என்பதனாலேயே தமிழ்நாட்டு மக்களுக்கு நாம் தமிழர் கட்சியை மிகவும் பிடிக்கும். ஏனென்றால் மக்களுக்கான அரசியலை செய்யக்கூடிய கட்சியில் முதன்மை கட்சியாக இருப்பது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். மக்களுக்காக நாங்கள் இதை செய்கின்றோம், மக்களுக்காக நாங்கள் வெற்றி பெற்றால் அதை செய்கின்றோம் என்று கூறும் மக்கள் மத்தியில் நாங்கள் வந்தால் எங்கள் கொள்கையை நிறைவேற்றுவோம், நிச்சயமாக நாளைய தமிழ்நாடு இவ்வாறு தான் படைக்கப்படும் என்ற உன்னத உயர்ந்த நோக்கத்தோடு மக்களை அணுகி வாக்குகளை கேட்பதுதான் நாம் தமிழர் கட்சியின் லட்சிய பாதை. அந்த பாதையை மிக தெளிவாக, மிக உன்னிப்பாக, மிக கவனமாக நாம் தமிழர் கட்சி சென்று கொண்டிருக்கின்றது. இதன் மூலமாக ஏற்படுகின்ற அனைத்து வழியையும் ஒற்றை மனிதராக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தாங்கிக் கொண்டிருக்கின்றார். எதற்காக எல்லா விடயங்களையும் தாங்கிக் கொண்டு நாம் தமிழர் கட்சி களத்தில் நிற்கின்றது, செந்தமிழன் சீமான் களத்தில் நிற்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக தமிழர்களையும் தமிழ்நாட்டையும் தமிழ் தேசியத்தையும் அதிகாரப்படுத்துவதே ஒரே லட்சிய நோக்காக வைத்து அவர்கள் தொடர்ச்சியாக களமாடி கொண்டிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அது நிச்சயமாக நிறைவேற்றப்படும் என்பதில் மாற்று கருத்தில்லை. எனவே அன்பான மக்களே, செந்தமிழன் சீமானுக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்கள் என்று கூறி மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.